மாட்டாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க டைம்ல.
சரி சரி வீட்டில் அத சொல்லு பிரியா. ஓகே ஓகே, நான் சொல்றேன் சீனா டேடிமா. லாஸ்ட்டாக ஒரு காமெடி பண்ணல சிரிப்பழகு ஸ்னேகான்ட்டு, அது இருக்கு இன்ஸ்டால. அதில் அந்த சீனான்றவர் அவர் ஐடி போட்டிருக்காரா, நீ போய் பார்ப்பியா? ஓகே சொல்லிட்டேன் தம்பி. Hi Karur Karthik, hello. Priya ஐடிக்கிட்டு
என்ன ஐடிக்கு ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காங்க?
தெரியாது டாடி. ஜேகே அவர் சீனா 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 தானே சொல்லுவ, அவர் வரும்போது அவர்கிட்ட நீ பேசுங்க. Thank you so much like போட்டதுக்கு. அப்படியாடா புறம்போக்கு லோகநாதன் எனக்கா? சேர்றேன். தூங்குறேன். Thank you so much Saravanan brother, thank you so much. வரல பிரியா, யாருமே வரல. உங்க அம்மா எது போடுறாடா, போய் அதை கேட்டு வாடா புறம்போக்கு. எங்கந்தான் வரீங்களோ கழிச்சடைக்கு பிறந்தவங்களா? ஐயோ என்ன கேவலமா கேட்டாலும் அவங்களாம் உரைக்க மாட்டேங்குதுடாப்பா தம்பி. அப்படியா பம்மி அதை தான் படிக்கலன்னு இப்போ கேட்டிங்களா? ஆமாண்டா சைலிஷ் கமநாட்டி. உங்க அது உங்க ஆத்தாவை பார்த்தாண்டா கேட்கணும். உன்னை பெத்து விட்ருக்கால, அது உங்க ஆத்தாவை பார்த்தா கேட்கணும்.
Thank you so much brother. Thank you brother like போட்டவங்களுக்கு. ஹாய் வல்லரசு தம்பி, நல்லா இருக்கீங்களாப்பா? ஐயோ, அண்ணாவை மிஸ் பண்ணுறீங்களா? மூணு மணிக்கு டியூட்டிக்கு போகிறாராம் அவரு. பிரியா. சுரேஷ், சந்தோஷம் பிரதர் உங்கள் கமெண்ட் பார்க்குறப்ப பிரதர். ஆமாம் முத்து சக்தி பிரதர், எஸ்.